திருப்பாவை பாசுரம்-5. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்று மணிவிளக்கைத் தாயை குடல் விளக்கஞ் செய்த தாமோதரனைத் தூயோமாய் வந்து நாம் தூமலர்கள் தூவித் தொழுது வாயினாற் பாடி மனத்தினாற் சிந்திக்கப் போய்ப் பிழையும் புகுதருவானின்றனவும் தீயினிற் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். சொற்பிரிப்பு. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர்கள் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய் பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு ஏல் ஓர் எம் பாவாய். இந்த வரிசையாக போட்டோன்னா சொற்களை அன்வயம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை நாம் வந்து தூயோமாய் தூமலர்கள் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய் பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசு ஆகும் எம்பாவாய் செப்பு ஏல் ஓர். பொழிப்புரை. மாயை உள்ளவனும் எம்பெருமான் நிலைத்திருக்கும் வடதிக்கிலுள்ள மதுரை நகருக்குத் தலைவனும் பரிசுத்தமாய் மிகவும் அதிகமான நீருள்ள யமுனை துறையைச் சேர்ந்தவனும் இடையவர்களின் குலத்திலே தோன்றிய அழகிய விளக்கும் வளர்க்கும் தாயான யசோதையையும் மணி வயிறு வாய்த்தவளாகப் புகழ் பெறச் செய்த தாமோதரன் என்ற பெயர் கொண்டவனுமான கண்ணனை நாம் வந்து தூயவர்களாய் தூய பூக்களை சமர்ப்பித்து வணங்கி வாக்கை கொண்டு கானம் செய்து மனதை கொண்டு தியானம் செய்தால், இப்படி செய்ய தொடங்குவதற்கு முன் நாம் செய்த பாபங்களும் இனி நம்மை அண்டுவதற்காக நிற்கும் பாபங்களும் நெருப்பில் பஞ்சு போல் ஆகிவிடும். எமது தோழியே, எல்லோர்க்கும் இதைச் சொல், ஏற்றுக்கொள், அறிந்து கொள்.